ஃபைனலி தங்கலான் திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை பற்றி தான் பேச போகிறோம். நான்கு நாட்கள் முடிவில் தங்கலான் திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கு முன்பு கலெக்ஷன் பண்ண, அதாவது வந்து தங்கலான் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு தேவ விஸ் வசூலை விட நான்காவது நாள் வந்து வசூல் வந்து அதிகரித்திருக்கா இல்லை குறைந்திருக்கா, ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ விக்ரம் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, தங்கலான் திரைப்படத்தோட ஃபுல் வசூலை வந்து தெரிஞ்சுக்கலாம். தங்கலான் இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனம் மட்டும்தான் வந்து வந்தது. அதே சமயம் தமிழகத்தில் வந்து சின்னதாக வந்து நெகட்டிவான விமர்சனம் வந்தாலும் ஓவர்சீஸ்லேயும் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து கிடைத்தது. அதனால் உலக அளவில் வந்து இந்த திரை திரைப்படம் ஃபஸ்ட் டே மட்டுமே வந்து இருபத்தாறு கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்தது. ஸோ ஃபஸ்ட் டே வசூல் வந்து இந்த திரைப்படத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதுக்கான காரணம் என்னென்னா Demonte Colony two. So Demonte Colony two திரைப்படம் தமிழகத்தில் வந்து ரிலீஸ் ஆனதால் இந்த வசூல் வந்து ரொம்பவே வந்து கம்மியானது. முக்கியமாக டிமாண்டி காலனி டூ திரைப்படத்துக்கும் கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்கள் மட்டுமே வந்து வந்தது. அதனால் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் ரெண்டு திரைப்படத்துக்கும் போனதால் ஃபஸ்ட் டே வசூல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பார்க்கப்பட்டது. ஸோ செகண்ட் டே பார்த்தா ஃபஸ்ட் டேவை விட அதிகமான வசூல் வந்து பெற்றது. ஸோ தமிழகத்தில் மட்டுமே செகண்ட் டே வந்து பத்து கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்தது. ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒன்பது கோடிக்கும் மேலே வந்து வசூல் செய்தது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக வந்து பார்க்கப்பட்டது. ஆக மொத்தத்தில் வந்து ரெண்டு நாட்கள் முடிவில் வந்து இந்த திரைப்படம் வந்து நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பத்தி மூணு கோடி வரைக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் அப்படின்னு சொல்லி பாராட்டி கொண்டும் கொண்டாடி கொண்டும் இருந்தார்கள். ஸோ மூன்றாவது நாள் தான் வந்து நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் டேவை விட வந்து கலெக்ஷனும் சரி ஹவுஸ்ஃபுல் ஷோஸும் சரி அதிகமாக இருந்தது. ஸோ மூன்றாவது நாள் வந்து சண்டே நாள் வந்து இந்த திரைப்படத்துக்கு வசூல் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆனது. நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் ஆனது. முக்கியமாக ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து சென்னையில் மட்டுமே இருக்கும்னு நினச்சோம். ஆனால் சென்னை, பெங்களூர், அதுக்கப்புறமா அந்த சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்டான திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த திரைப்படத்தோட ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து ரொம்பவே வந்து இன்க்ரீஸ் ஆனது. அங்கே வந்து திரையரங்குகளும் அதிகமாக இருந்ததால் கலெக்ஷன் வந்து அதிகமானது. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் வந்து பெரும் லாபத்தை வந்து இந்த திரைப்படம் வந்து கொடுத்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ இந்த திரைப்படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பெரிய தொகைக்கு வாங்கல, ரொம்ப கம்மியான தொகைக்கு தான் வாங்கினாங்களாம். அதனால் போட்ட ப்ராஃபிட்டை போட்ட லாபத்தை ப்ராஃபிட்டை வந்து ஈஸியாக வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வெறும் வந்து ஒரு நான்கு நாள்லேயே வந்து ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து மூன்று நாட்கள் முடிவில் தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து எழுபத்தைந்து கோடிக்கும் மேலே வந்து இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய வசூலாக வந்து பார்க்கப்பட்டது. இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன RAAYAN திரைப்படம், அதுக்கப்புறமா இந்தியன் டூ திரைப்படம், இந்த திரைப்படத்தோட வசூலை விட வந்து தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து மூணு நாட்களில் வந்து அதிகரித்தது. இப்போ நான்காவது நாள் தான் வந்து இந்த திரைப்படம் வந்து கொஞ்சம் வந்து வசூல் வந்து டவுன் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. நான்காவது நாள் வந்து மண்டே நாள் வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து டவுன் ஆகியிருக்கு. ஹவுஸ்ஃபுல் ஷோஸும் வந்து டவுன் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி இருக்க சிட்டிஸில் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து அதே லெவலுக்கு தான் வந்து இருக்குது. ஸோ இதில் இங்கே வந்து கம்மியாகல அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் வந்து கிடைத்திருக்கு. ஸோ ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து சென்னையில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜும் பெங்களூரில் வந்து சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து தங்கலான் திரைப்படத்துக்கு வந்து இருப்பதால் ஸோ தேர்ட் ஃபோர்த் டே வசூல் வந்து எவ்வளோனா ஸோ தமிழகத்தில் வந்து ஒரு ஏழு கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற ஸ்டேட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் வந்து ரெண்டு கோடி மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து மூணு நான்கு நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் எண்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை ஐந்து நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் நூறு கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணிட்டா RAAYAN திரைப்படத்தோட வசூலை வந்து பிரேக் பண்ணிடும். ஏன்னா வந்து தனுஷ் அவர்களோட RAAYAN திரைப்படம் நான்கு ஐந்து நாட்கள் முடிவில் நூற்றி மூணு கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ தங்கலான் திரைப்படம் நூற்றி மூணு கோடிக்கும் மேலே வந்து நான்கு நாட்களில் வந்து கலெக்ஷன் பண்ணிவிட்டால் கண்டிப்பாக வந்து ஐந்து நாட்களில் கலெக்ஷன் பண்ணிவிட்டால் கண்டிப்பாக RAAYAN திரைப்படத்தோட வசூல் வந்து தங்கலான் திரைப்படம் ஈஸியாக பிரேக் பண்ணிடும். RAAYAN திரைப்படத்தோட வசூல் வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணுமா பண்ணாதா ஸோ அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கலான் திரைப்படம் பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபைனலி தங்கலான் திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை பற்றி தான் பேச போகிறோம். நான்கு நாட்கள் முடிவில் தங்கலான் திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கு முன்பு கலெக்ஷன் பண்ண, அதாவது வந்து தங்கலான் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு தேவ விஸ் வசூலை விட நான்காவது நாள் வந்து வசூல் வந்து அதிகரித்திருக்கா இல்லை குறைந்திருக்கா, ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ விக்ரம் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, தங்கலான் திரைப்படத்தோட ஃபுல் வசூலை வந்து தெரிஞ்சுக்கலாம். தங்கலான் இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனம் மட்டும்தான் வந்து வந்தது. அதே சமயம் தமிழகத்தில் வந்து சின்னதாக வந்து நெகட்டிவான விமர்சனம் வந்தாலும் ஓவர்சீஸ்லேயும் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து கிடைத்தது. அதனால் உலக அளவில் வந்து இந்த திரை திரைப்படம் ஃபஸ்ட் டே மட்டுமே வந்து இருபத்தாறு கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்தது. ஸோ ஃபஸ்ட் டே வசூல் வந்து இந்த திரைப்படத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதுக்கான காரணம் என்னென்னா Demonte Colony two. So Demonte Colony two திரைப்படம் தமிழகத்தில் வந்து ரிலீஸ் ஆனதால் இந்த வசூல் வந்து ரொம்பவே வந்து கம்மியானது. முக்கியமாக டிமாண்டி காலனி டூ திரைப்படத்துக்கும் கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்கள் மட்டுமே வந்து வந்தது. அதனால் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் ரெண்டு திரைப்படத்துக்கும் போனதால் ஃபஸ்ட் டே வசூல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பார்க்கப்பட்டது. ஸோ செகண்ட் டே பார்த்தா ஃபஸ்ட் டேவை விட அதிகமான வசூல் வந்து பெற்றது. ஸோ தமிழகத்தில் மட்டுமே செகண்ட் டே வந்து பத்து கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்தது. ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒன்பது கோடிக்கும் மேலே வந்து வசூல் செய்தது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக வந்து பார்க்கப்பட்டது. ஆக மொத்தத்தில் வந்து ரெண்டு நாட்கள் முடிவில் வந்து இந்த திரைப்படம் வந்து நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பத்தி மூணு கோடி வரைக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் அப்படின்னு சொல்லி பாராட்டி கொண்டும் கொண்டாடி கொண்டும் இருந்தார்கள். ஸோ மூன்றாவது நாள் தான் வந்து நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் டேவை விட வந்து கலெக்ஷனும் சரி ஹவுஸ்ஃபுல் ஷோஸும் சரி அதிகமாக இருந்தது. ஸோ மூன்றாவது நாள் வந்து சண்டே நாள் வந்து இந்த திரைப்படத்துக்கு வசூல் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆனது. நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் ஆனது. முக்கியமாக ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து சென்னையில் மட்டுமே இருக்கும்னு நினச்சோம். ஆனால் சென்னை, பெங்களூர், அதுக்கப்புறமா அந்த சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்டான திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த திரைப்படத்தோட ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து ரொம்பவே வந்து இன்க்ரீஸ் ஆனது. அங்கே வந்து திரையரங்குகளும் அதிகமாக இருந்ததால் கலெக்ஷன் வந்து அதிகமானது. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் வந்து பெரும் லாபத்தை வந்து இந்த திரைப்படம் வந்து கொடுத்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ இந்த திரைப்படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பெரிய தொகைக்கு வாங்கல, ரொம்ப கம்மியான தொகைக்கு தான் வாங்கினாங்களாம். அதனால் போட்ட ப்ராஃபிட்டை போட்ட லாபத்தை ப்ராஃபிட்டை வந்து ஈஸியாக வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வெறும் வந்து ஒரு நான்கு நாள்லேயே வந்து ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து மூன்று நாட்கள் முடிவில் தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து எழுபத்தைந்து கோடிக்கும் மேலே வந்து இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய வசூலாக வந்து பார்க்கப்பட்டது. இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன RAAYAN திரைப்படம், அதுக்கப்புறமா இந்தியன் டூ திரைப்படம், இந்த திரைப்படத்தோட வசூலை விட வந்து தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து மூணு நாட்களில் வந்து அதிகரித்தது. இப்போ நான்காவது நாள் தான் வந்து இந்த திரைப்படம் வந்து கொஞ்சம் வந்து வசூல் வந்து டவுன் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. நான்காவது நாள் வந்து மண்டே நாள் வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து டவுன் ஆகியிருக்கு. ஹவுஸ்ஃபுல் ஷோஸும் வந்து டவுன் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி இருக்க சிட்டிஸில் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து அதே லெவலுக்கு தான் வந்து இருக்குது. ஸோ இதில் இங்கே வந்து கம்மியாகல அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் வந்து கிடைத்திருக்கு. ஸோ ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து சென்னையில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜும் பெங்களூரில் வந்து சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து தங்கலான் திரைப்படத்துக்கு வந்து இருப்பதால் ஸோ தேர்ட் ஃபோர்த் டே வசூல் வந்து எவ்வளோனா ஸோ தமிழகத்தில் வந்து ஒரு ஏழு கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற ஸ்டேட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் வந்து ரெண்டு கோடி மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து மூணு நான்கு நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் எண்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை ஐந்து நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் நூறு கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணிட்டா RAAYAN திரைப்படத்தோட வசூலை வந்து பிரேக் பண்ணிடும். ஏன்னா வந்து தனுஷ் அவர்களோட RAAYAN திரைப்படம் நான்கு ஐந்து நாட்கள் முடிவில் நூற்றி மூணு கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ தங்கலான் திரைப்படம் நூற்றி மூணு கோடிக்கும் மேலே வந்து நான்கு நாட்களில் வந்து கலெக்ஷன் பண்ணிவிட்டால் கண்டிப்பாக வந்து ஐந்து நாட்களில் கலெக்ஷன் பண்ணிவிட்டால் கண்டிப்பாக RAAYAN திரைப்படத்தோட வசூல் வந்து தங்கலான் திரைப்படம் ஈஸியாக பிரேக் பண்ணிடும். RAAYAN திரைப்படத்தோட வசூல் வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணுமா பண்ணாதா ஸோ அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கலான் திரைப்படம் பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்.